ஆரணி அருள்மிகு ஸ்ரீ கில்லா சீனிவாச பெருமாள் கோவில் திருத்தேருக்கு செட் அமைக்கும் பணியை எம்எல்ஏ பார்வையிட்டார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கொசப்பாளையம் பகுதியில் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஸ்ரீ கில்லா சீனிவாச பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமாக தேர் உள்ளது. இந்த தேர் வெயில் மற்றும் மழை காலங்களில் தேர் பாதுகாப்பாக இருக்க ரூபாய் பத்து லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு தேர் செட் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த பணியை ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் எஸ் ராமச்சந்திரன் நேரில் சென்று பார்வையிட்டு பணிகளை விரைந்து முடிக்க அறிவுறுத்தினார். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரனுக்கு கோயில் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.